ஏய் Abilashuuu, ஏய் ஏய் ஏய், செத்துட்டேன்டா.
இருங்க பாய்.
அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சென்னை மின்சார ரயில் படிக்கட்டின் பயணத்தின் போது மின் கம்பத்துல அடிச்சு தூக்கி வீசப்பட்ட அபிலாஷ் அப்படிங்கிற இளைஞர் வந்துட்டு கடந்த நான்கு மாதங்களா கோமாவுல இருந்த நிலையில இப்போ அதுல இருந்து மீண்டு உயிரோட வந்திருக்கிறது மட்டும் இல்லாம தான் உயிரோட வந்திருக்கிற விஷயத்த ரொம்பவே பெருமையா இன்னொரு ஒரு வீடியோவா வெளியிட்டிருக்காரு. சென்னை மின்சார ரயில்ல படிக்கட்டுக்கு வெளியே ரொம்பவே ஆபத்தான முறையில நடனமாடியபடியே பயணம் செஞ்ச இளைஞர் வந்துட்டு கண் இமைக்கும் நேரத்துல மின் கம்பத்துல அடிச்சு ஓடும் ரயில்ல தூக்கி வீசப்பட்டாரு. தூக்கி வீசப்பட்ட அந்த இளைஞர் வந்துட்டு மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில இருந்தது மட்டும் இல்லாம கடந்த நான்கு மாதங்களா கோமாவுல இருந்ததாகவும் சொல்லப்படுது. மாதாவரத்தை சேர்ந்த இந்த இளைஞர் வந்துட்டு நான்கு மாதங்களுக்கு பிறகு உடல்நிலை தேறி இப்போ நல்லபடியா உயிரோட வந்திருக்கிறது மட்டும் இல்லாம தான் உயிரோட வந்த விஷயத்த திரும்பவும் இன்னொரு ஒரு வீடியோவா பெருமையா வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவும் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. பேருந்து மற்றும் ரயில் பயணங்கள்ல படிக்கட்டுல நின்று பயணம் செய்யறது ஆபத்தான விஷயம் அப்படிங்கறத யாரும் மறந்துடக்கூடாது. படிக்கட்டு பயணம் நொடி பொழுதுல மரணம் அப்படிங்கிற விஷயத்த ஒவ்வொரு முறையும் எல்லாருமே நினைவு கொள்ளணும். இப்போ பலரும் இந்த வீடியோவை பார்த்து கடவுள் உனக்கு இன்னொரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு, ஒழுங்காயிரு அப்படின்னும், உனக்கு இது தேவையா அப்படிங்கிற மாதிரியும், இதை பார்த்து எல்லா இளைஞர்களும் திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.